எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்று இரவு கூட செய்யலாம். இந்த மங்களகரமான பொருளை இதனுடன் சேர்த்து இந்த இடத்தில் வையுங்கள். பணம் பெருகுவதை யாராலும் தடுக்க முடியாது. பத்து லட்ச கடனும் அடையும், கடனே வராது. இந்த வார்த்தைகள் எல்லாமே நம்ம வீட்டில் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தாலே நம்ம வீட்டுக்கு சுபிக்ஷம் வரும். எப்பவுமே நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற வார்த்தைகள். ரெண்டாவது, பணம் பெருகும், ஐஸ்வர்யம் கூடும், நமக்கு தேவையான பணம் வந்து கடன் அடைந்து விடும். இந்த வார்த்தைகள் எப்படி தான் நான் இதை செய்ய போகிறனோ, எப்படி தான் இதை நான் பண்ண போகிறனோ, எனக்கு ஒரே மலைப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காம, இது எனக்கு கண்டிப்பாக தீர்ந்துடும், இந்த பிரச்சனை எனக்கு கண்டிப்பாக முடிஞ்சிரும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்தை மனசில் விதைச்சிக்கோங்க. கடன் வந்துடுச்சு, தெரியாமல் வந்துடுச்சு, அதை எப்படி அடைக்கணும், எந்த மாதிரி அதை முயற்சி பண்ணணும், எந்த லெவலில் அதை நம்ம அடைக்கணுன்றது தான் முதல்ல முயற்சி எடுக்கணும். சரி, நம்ம கோவிலுக்கு போகிறோம், விளக்கேற்றுறோம், சாமியை கும்பிடுறோம், முருகனை கும்பிடுறோம், பெருமாளை கும்பிடுறோம், எல்லாமே எல்லா தெய்வத்தையும் சிவனை வணங்குறோம், மகாலட்சுமியை வணங்குறோம், பெரு எல்லா தெய்வத்தையும் வணங்குறோம். வணங்கிட்டு இருக்கும்போது கூட நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஏன் தான் இப்படி வந்து கழுத்தை நெரிக்குதே இந்த கடன் பிரச்சனை அப்படின்ட்டு இருக்கும். ஒரு சில விஷயங்கள் இது வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சதாக கூட இருக்கலாம். இது நம்ம ஒரு நேரம் செஞ்சுட்டு அதை அப்படியே மறந்து விட்டுருவோம் இல்லைங்களா? அது இப்போ நான் வீடியோவில் சொல்லும் பொழுது, ஆமாம்ல நம்ம இதை செஞ்சுருக்கலாமோ, நம்ம இந்த வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மங்களகரமான நாளாச்சு, இன்றைக்கி செய்யலாமோ, நாளைக்கு சனிக்கிழமை நாளைக்கு செய்யலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது நம்ம இதை செய்வோம், நம்மளுக்கு நம்பிக்கை வரும், நம்மளுக்கு பணம் எந்த வகையிலையாவது நமக்கு வரும். அதுக்காக உழைக்காமல் இருக்கக்கூடாது. உழைப்பே உயர்வு தரும், செய்யும் தொழிலே தெய்வம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் இதை நினச்சிக்கிட்டு இந்த மனசார ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்ய செய்ய அந்த இடத்துல பாசிட்டிவாக நம்ம வீடு மாறுறதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். நம்ம நினைப்போம், நம்ம இந்த ஒரு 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 இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மு முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற அரசனும் வேம்பும் இணைஞ்ச மரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் ஒரு பிள்ளையார் இருந்தால் அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விநாயகருக்கு போயிட்டு ஒரு வலம் வாங்க, இருபத்தோரு முறை வலம் வாங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்க்கப்படும். சப்போஸ் அதெல்லாம் எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லைம்மா, நான் ரொம்ப தூரமான இடத்துல இருக்கிறேன், எனக்கும் கோவிலுக்கும் கிட்ட இல்லைன்றவங்க இதை நீங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சுக்கிறது மூலியமாக இப்போ நான் சொல்கிற இடம் வந்து நீங்கள் ஆமாம் நல்ல நல்ல ஒரு விஷயம் அம்மா சொல்லியிருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க பாருங்கள். இதை நான் வந்து ஏன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த இதை நம்ம செய்ய செய்ய பரவறதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு ஒரு வாரமும் இதை நீங்கள் புதுப்பிங்க, புதுப்பிச்சு புதுப்பிச்சு வைங்க. ஒரு ஒரு வாரமும் புதுசு புதுசாக வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் பெருகுவதை, கடன் அடைவதை கண்கூடாக பார்க்கலாம். நம்ம ஒரு சில வீட் ஒரு பணக்காரவங்க வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இதற்குன்னே ஒரு பூஜைகள் புனஸ்காரங்கள், இதை செய்யறதுக்குன்னே ஒரு ஆள். நான் பார்க்குற ஒரு ஒருத்தவங்க வீட்டில் கோவில் பிள்ளையார் வச்சுருக்காங்க. வீடு இது தெருக்குத்து வீடுன்னு வாங்க இல்லைங்களா, அந்த விநாயகரை கூட அவங்க கையால் தண்ணி ஊற்றாமல் ஒரு ஆள் வச்சு அதை செய்கிற அளவுக்கு, ஏன்னா அதை முறையாக அவங்க செய்யணுன்றதுக்காக அந்த மாதிரி செய்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை வீடியோக்களை நீங்கள் பார்க்கும்போது கூட நம்மளும் இதை முறையாக நம்ம வீட்டில் செஞ்சுக்குவோமே, அதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை நான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த வீடியோஸில் நிறைய நான் அந்த பூஜை அறை குறிப்புகள்லாம் நிறைய நான் சொல்லுவேன். அந்த பூ கூட சொல் பா இந்த பார்க்குறீங்கல்ல, நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூ எங்கெல்லாம் இருக்குதோ, மல்லிகை மனம் மனமிக்க மலர்கள் இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி வாசம் நித்தம் இருக்கும். அதனால தான் இந்த மல்லிகைப்பூவை நம்ம வைக்கிறது. நம்ம இந்த ம இந்த நம்ம சொல் சாமி ப கும்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மல்லிகைப்பூவை வச்சு பூஜை பண்ணிவிட்டு அந்த மல்லிகைப்பூவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பணம் வைக்கிற இடத்துல கல்லாப்பெட்டியில் ஒரு ஒரு இது போடுவாங்க. நல்லா கோ கடை வச்சுக்கிறவங்கள நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் இது ஒன்று தான். இப்போ நம்ம இந்த வீடியோவில் காட்ட போகிற இந்த பரிகாரம்னு வச்சுக்குவோம். இல்லை நான் வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவறதுக்காக நான் என் வீட்டில் இதை நான் செய்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஏன்னா பணம் பெருகிறதுக்கு நம்மளால் நம்மளால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்வோம். நம்ம போய் அதுக்காக பணம் செலவு பண்ண தேவையில்லை, தகடு வாங்கி வைக்க தேவையில்லை, தாயத்து வாங்க தேவையில்லை. நம்மளே நம்ம க நம்ம வீட்டை புதுப்பிச்சுக்கிறதுக்கு தான் இந்த இந்த வேலை, இந்த இது செய்ய போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு நான் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்திருக்கிறேன். நீங்களும் மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. மூன்று இடத்துல வைங்கன்னு சொல்லிக்கிறேன்னா மூன்று அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நல்லது. ஏன்னா அகல் விளக்கில் வைக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் பெருகிறத கண்கூடா நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா அந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அகல் விளக்கு என்பது பஞ்ச பூதங்களும் அடங்கியது. அதனால் அகல் விளக்கில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு பலன் ரெட்டிப்பாகும். அதில் நான் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் ரொம்ப எப்படி சொல்கிறது, பவித்திரமான ஒரு மஞ்சள் தூளாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதுவே நீங்கள் கேட்பீங்க, என்னம்மா பவித்திரமான மஞ்சள் தூள்னால் என்னன்னு, நம்மளே அரைக்கிறது தான் அது. அந்த மஞ்சள் தூளுக்கு ரொம்ப அருமையான ஒரு மணம் இருக்கும். அந்த மஞ்சள் தூளை இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் அந்த அகல் விளக்கில் மஞ்சள் தூள் போடுறோமா, அதுக்கப்புறம் நான் போடுறது இன்றைக்கி தாழம்பு குங்குமம். இது தாழம்பு குங்குமத்துக்கு தான் அந்த அளவுக்கு நல்ல ஒரு மகத்துவம் இருக்குது. அதனால தான் உங்களை தாழம்பு குங்குமம் வாங்கிக்கோங்க. நான் இப்போ இந்த பாக்ஸை காட்டுறேன் பாருங்கள். தாழம்பு குங்குமம் இது வந்து ஐம்பது கிராம் ஐம்பது ரூபாய். இது இந்த ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி ஒரு மூணு மாதம் நாலு மாதம் கூட வரும். ஏன்னா அது எடுக்கும் பொழுதே ஒரு மனம், அந்த தாழம்பு குங்குமத்துக்கு ஒரு அதீத மனம் வருக்குது இருக்குது. அதனால தான் அந்த நான் உங்களுக்கு அந்த தாழம்பு குங்குமத்தை உங்களுக்கு காமிக்கணும் வீடியோவில்னு நினச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா தாழம்பு குங்குமத்தை நான் போட்டுட்டேன். அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் உயிர்ப்பு அப்படின்னுவாங்க இல்லைங்களா? எதுக்காக நம்ம நூற்றி ஒரு ரூபா, ஐநூற்றோரு ரூபா, ஆயிரத்தி ஒரு ரூபா நம்ம வரிசை வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் என்பது ஒரு கோடியாக பெருக வேண்டும் என்பதற்காக தான். ஒத்த ரூபா நாணயம் ஒன்று அதில் வச்சுக்கலாம். நீங்கள் இது கூட நீங்கள் நினச்சிங்கன்னா நூற்றி ஒரு ரூபா கூட வச்சுக்கோங்க, ஐநூற்றோரு ரூபா கூட வச்சுக்கோங்க, உங்கள் இஷ்டம் அது. ஏன்னா அந்த அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா ஐநூற்றோரு ரூபா கூட வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டுக்கு பண வரவு இருப்பதை கண்கூடாக பார்க்கலாம், யாராலும் தடுக்க முடியாது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பச்சை கற்பூரம் எங்கெங்கெல்லாம் நம்ம வைக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு ஒரு மண் எப்படி சொல்கிறது, பணத்தை வசியம் பண்ணக்கூடியது பச்சை கற்பூரம். அது கூட மஞ்சள், சி தாழம்பு குங்குமம், ஒத்த ரூபா நாணயம், அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், இதை சேர்த்து நீங்கள் ஒரு மூணு அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கை இதுக்கு மேலே என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. இதுக்கு மேலே மல்லிகைப்பூ இருந்தாலும் சரி, இல்லை எங்கள் எனக்கு வந்து பன்னீர் ரோஸ் கிடைக்குதுமா அதை நான் வைக்கட்டுமா, இல்லை எங்கள் வீட்லேயே பூக்குதுமா ரோஸு அதை வைக்கலாமா, சாமந்தி பூ எங்கள் வீட்லேயே இருக்குது அதை வைக்கலாமா, தாராளமாக வைங்க. ஆனால் மல்லிகை பூவுக்கு உரிய அந்த ஈர்ப்பு, பண ஈர்ப்பு, மகாலட்சுமி வசிக்கும் இடம் மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூவை நம்ம வைக்கும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அந்த பணம் வைக்கிற ட்ராவ் இருக்கு இல்லைங்களா, பணம் எங்கெல்லாம் வைக்கிறோமோ, நகை எங்கெல்லாம் வச்சுக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த அகல் விளக்கை நாலு மூணு ரெடி பண்ணிக்கோங்க. ஒன்று எடுத்துகிட்டு போய் பணம் வைக்கிற இடத்துல வைங்க. துணிமணி பட்டு சேலையெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, உங்களுக்கு நீங்கள் அப்படி சப்போஸ் நான் பணம் வைக்கிற இடம்லாம் எனக்கு எதுவும் கிடையாதுமான்னு நினச்சிங்கன்னா துணிமணி வைக்கிற இடத்துல வைங்க. ஒன்று வந்து பூஜை அறையில் வைங்க, ஒன்று சமையல் அறையில் வைங்க. இது மூணு மூன்று இடத்துல நீங்கள் வைக்கும் பொழுது இதற்கு வந்து சொல்லுவாங்க ஜாதி மத பேதம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து நம்ம என்ன நினச்சி வைக்கிறோம், நம்மளுக்கு கடன் அடையணும், பணம் பெருகணும், நம்மளுக்கு பணம் தான். இன்றைக்கி ஒரு மங்களகரமான ஒரு நாள், இன்றைக்கி முடியலையா நாளைக்கு செய்யுங்க, நாளைக்கு முடியலையா ஞாயிற்றுக்கிழமை செய்யுங்க. இரவு நேரத்தில் மாலை நேரத்தில் இது நீங்கள் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது சுத்தமான ஒரு மனநிலையோடு இதை நீங்கள் செய்யும் பொழுது, குளித்து முடித்து அசைவெல்லாம் சாப்பிட வேண்டாம், சுத்தபத்தமான டைமில் இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் என்ன ஒரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.